வணக்கம், நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஹ ஹ. ஏங்க, நான்லாம் ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வந்தேன்னா ஒரே ஒரு வருஷத்துலங்க இங்கே வந்து சாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன், இந்த வேறுபாட்டுத்தனம் அது மட்டும் கிடையாதுங்க. ஒரு மனுஷன் போய் இன்னொரு மனுஷங்கிட்ட வேலை செஞ்சாதான்டா உயிர் வாழ முடியுன்ற ஒரு வாழ்க்கை கட்டமைப்பு இருக்குது பாருங்க. வாரத்தில் 6 நாள் வேலைக்கு போயிட்டு ஒரு நாள் லீவு கிடைக்கும். அன்னைக்கு நம்மளுடைய இயல்பு வாழ்க்கையை வாழ்ந்துக்கலாம். அன்னைக்கு நம்மளுடைய இயல்பான சில செயல்கள் செய்ய வேண்டிய செயல்களை செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு ஒதுக்கிட்டு 6 நாளும் உழைப்புக்காகவே செலுத்துகிறான் பாரு. இந்த மாதிரி வாரத்தில் ஒரு நாள், மாதத்தில் எப்படி 4 நாள், வருஷத்தில் 48 நாள் மட்டும் தன்னுடைய இயல்பு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு, இந்த இயல்பு வாழ்க்கையை வாழ்கிறதுக்காக மீதி அத்தனை நாளுமே உழைச்சே சாகுறான் பாரு மனுஷனுங்க. நாம் இந்த கேடுகட்ட தற்குறித்தனமான ஒரு வாழ்வியல் கட்டமைப்பை இந்த உலகத்தில் 84 லட்சம் ஜீவராசிகள் வாழுதுடா. ஆனால் நாம் மட்டும்தான் இப்படி மடத்தனமான ஒரு வாழ்வியல் கட்டமைப்பை அமைச்சிக்கிட்டு இதிலே நான் முன்னேறினவன்டா, நீங்கள்லாம் பின்தங்கினவன்டா அப்படின்ற ஒரு மடத்தனமான ஒரு பாகுபாடையும் பார்த்துட்டு திரும்புகிறோம் பாரு. கேடுகட்ட ஒரு சிந்திக்க தெரியாத ஒரு உயிரினம் அது மனுஷன். சிந்திக்கடா மக்களா. இதெல்லாம் ஒரே ஒரு வருஷத்தில் நான் மாற்றி காட்டுறேன்டா. நீ அவங்ககிட்ட எந்த மயிராண்டிக்கிட்டே வேலைக்கு போகாத அளவுக்கு, எந்த ஒரு அடிப்படை தேவைகளுக்கும் குறைவில்லாத அளவுக்கு, நீ வந்து எதுக்குமே எந்த பிரச்சனை, கடன் பிரச்சனை, அந்த பிரச்சனை, எந்த பிரச்சனையுமே இல்லாத அளவுக்கு நீ வந்து மனுஷனா உனக்கான வாழ்க்கையை நீ வாழ்கிற மாதிரி நான் மாற்றி காட்டுறேன்டா. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்ன தெரியுமா? அதாவது வேலைக்காரர்கள். நாம் எல்லாருமே ஒரு வேலைக்காரர்கள் தான். இன்றைக்கி நீங்கள் நினைக்கிற மாதிரி கம்பெனியில் போய் வேலை செய்கிறது, அந்த வேலை செய்கிறது, அது மட்டும் கிடையாது. பொதுவாகவே நாம் பண்ணுறது யார்? நாம் பண்ணுறது ஒரு அணு. இந்த மண்ணாக இருக்கக்கூடிய அணுக்களை வந்து மரமாக, செடியாக, கொடியாக மாற்றி இன்னொரு உயிரினங்களுக்கு உணவாக அளித்து, அந்த உயிரினங்களுக்கு உணவாக போயிட்டு உடலில் பல தன்மையை அடைஞ்சி அதில் விந்துவாக வந்து பல அணுக்களால் சேர்ந்த கருமுட்டையை நம்ம பெற்று அது தேகமாக வளர்ந்து இன்றைக்கி வந்து பல அணுக்கள் சேர்ந்த ஒரு உடல் நமக்கு கிடைச்சிருக்கு. ஆனால் நாமன்றது என்ன? ஒரு அணு தான். ஆனால் நாம் பண்ணுற ஒரு அணுக்காக இந்த தேகத்தை பயன்படுத்தி நாம் வாழ்கிறோமா? கிடையாது. இந்த தேகத்தில் இருக்கிற எல்லா அணுக்களுமே அடுத்த கட்ட பரிணாமத்துக்கு போகணும். நாம் இந்த மனித தேகத்தை எடுத்த மாதிரி இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணுவுமே மனித தேகத்தை அடுத்து ஒரு தேகத்தை எடுக்கிறதுக்காக முயற்சியில் தான் இருக்குது. அந்த முயற்சிக்காக தான் நாம் வேலை செய்ய, அவங்களுக்கு தான் வேலை செய்கிறோமே தவிர நமக்காக இவங்களை மாற்றி நம்ம வேலை செஞ்சுக்கிறது கிடையாது. இன்றைக்கி வந்து நம்மளை ஒரு பொண்ணை பார்க்குறோம்னா காம வயப்படுது. காரணம் என்ன? நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய விந்தணுக்கள் வந்து அடுத்த கட்ட பரிணாமத்துக்கு நம்மளை வச்சு முயற்சி பண்ணுறாங்க. இந்த உடல்லேருந்து முயற்சி பண்ணுறாங்க. அது நமக்கானதுன்னு நினச்சி நாம் வந்து அதில் வந்து ஈடுபடுறோம். நாம் சில இப்போ கோபம், காமம் எல்லாமே வந்து இந்த உடல் அழிஞ்சாதான் இந்த அணுக்கள் எல்லாம் அடுத்த கட்ட பரிணாமத்துக்கு போகும். இவங்க அடுத்த கட்ட பரிணாமத்துக்கு தான் முயற்சி பண்ணுறாங்க.